உழைச்சி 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 முன்னேறக்கூடியவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸ்டேட்டஸு, கேலிபரு, டிக்னிட்டி, அந்தஸ்து இதெல்லாம் பார்த்து பழகாது. எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால பழகுறேன். பொறுப்புகள் வேணும் அப்படின்னா இவங்க ஒரு மெழுகுவர்த்தி மாதிரிங்க. காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னும் போதே குடும்ப சுமைகளை தாங்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கும் மேல வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தம்பி, தங்கச்சி, அப்பா, அம்மா, சொந்தம் பந்தம் எல்லாரையும் நல்ல கரை ஏற்றி அவங்கள எல்லாம் அப்லிஃப்ட் பண்ணி சொத்து பத்தெல்லாம் கூட அவங்களுக்கு கொடுத்துட்டு லவ் பண்றாங்க அப்படின்னா மகரம் எப்படி லவ் பண்ணுவாங்க அப்படின்னா எனக்கு பிடிச்சிருக்கணும். அவங்க வந்து பாருங்க, காசு, பணம், அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், வசதி எதையுமே பார்க்கறதில்ல. நீங்க ஒரு பையனை பாக்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு படம் நம்ம பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, ஒரு வசதியான வீட்டு பொண்ணு வந்து ஒரு மெக்கானிக்கல் லவ் பண்ணும் பார்த்தீங்களா, அந்த அந்த பையன் கூட பைத்தியம் ஆயிடுவான். உழைப்பு பிடிக்கும், உழைக்கிறவங்களும் பிடிக்கும், நல்லவங்களும் பிடிக்கும், நல்ல குணம் இருக்கவங்களும் பிடிக்கும், இரக்கம் இருக்கவங்களும் பிடிக்கும், ஈகை பண்றவங்களும் பிடிக்கும். இந்த லவ்லேயே வந்து பாருங்க, இவங்க சிம்மத்தை லவ் பண்ணாலும் விருச்சிகத்தை லவ் பண்ணாலும் அது ஊத்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. அது வந்து பிரேக்கப் ஆயிடும், ஒத்து வராது. மகரத்துக்கு சிம்மமும் விருச்சிகமும். மகரம் கடைசி வரைக்கும் அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண ரொம்பவே ட்ரை பண்ணுவாங்க, ரொம்பவே ட்ரை பண்ணுவாங்க. ரொம்ப முடியாத சுச்சுவேஷன்ல தான். வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர ராசி லேடிஸ் உங்களுக்கு உங்க வாழ்நாள் பலன்கள் தான் அங்க பார்க்க போறோம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, மகர ராசி லேடிஸ் உங்க வாழ்க்கையில நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருந்திருக்கும். அந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் என்னென்ன, வாழ்க்கையில நிறைய கஷ்டம் அப்படின்றது பட்டிருப்பீங்க, அந்த கஷ்டத்துலேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணியிருப்பீங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். இல்லைங்க இப்போ கஷ்ட காலத்தில் இருக்கும், அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது, நம்ம வாழ்நாள் முழுசும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யலாம். எங்கள் வீட்டில் ஒரு மகர ராசி குழந்தை இருக்குங்க, அதை எப்படி டீல் பண்ணுறதுனே தெரியலைங்க அப்படின்னாலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி எங்கள் ஒய்ஃப் மகரங்க, எங்கள் ஒய்ஃப் கூட நான் ப்ளசண்ட்டாக சந்தோஷமாக வாழணும், எங்கள் ஒய்ஃபை நாங்கள் எப்படி டேக்கிள் பண்ணணும், அது அத்தனைக்குமான ஒரு பதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் விஷயம் மகர ராசி. மகர ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி, சனியினோட ராசி, பூமி தத்துவ ராசி. ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த முடிவை வந்து பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வந்து ப்ராபகேட் பண்ணிட மாட்டீங்க. கொஞ்சம் தா கால தாமதம் அப்படின்றது பண்ணுவாங்க. ஒரு ஸ்லக்கிஷ்னஸ் அப்படின்றது இயற்கையாகவே உண்டு. இப்போ சட் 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 சடன்னு வேலையை செஞ்சுடுறது, மட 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 மடன்னு வேலையை முடிச்சுடுறது அதெல்லாம் கிடையாது. நிதானமாக யோசிச்சு தெளிவாக செய்யறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது காலபுருஷனுக்கு பத்தாவது பாவத்தினோட ராசி அப்படின்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப ஒர்க் ஹாலிக், உழைச்சி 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 முன்னேறக்கூடியவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். டே அண்ட் நைட் உழைப்பாங்க. சோஷியல் லைஃப்பை ரொம்ப விரும்புவாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே மகரம் வந்து பாருங்க, ப்ளூ காலர் ஜாப்ஸ் எல்லாமே மகரம். அவங்களுக்கு உழைக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ரொம்ப ஜென்யூனாக இருப்பாங்க. சனியனோட ஆதிக்கம் பெற்ற ராசிக்கே ஒரு விஷயம் உண்டுங்க, always they are very genuine. மற்றவங்களை ஏமாத்துறது, மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணுறது, மற்றவங்களை வஞ்சிச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வஞ்சித்து அவங்களோட சொத்தை புடுங்கிறது, இந்த மாதிரி எந்த விதமான கேவலமான கேரக்டர்ஸும் இருக்கவே இருக்காது மகரத்துக்கு. என்ன சம்பாரிச்சாலும் நான் உழைச்சி சம்பாதிக்கணும், ஆனஸ்டாக சம்பாதிக்கணும். ஒரு மகர ராசி ஒரு பர்சனாலிட்டி, இப்போ நீங்கள் மகர ராசி ஒரு பெரிய கோட்டீஸ்வர வீட்லேயே நீங்கள் பிறந்திருந்தா கூட எங்கள் அப்பானால எனக்கு பேர் வேணாம், என்னால் எனக்கு பேர் வேணும். நல்ல ஓடுற வண்டியில் நான் ஏறி உட்காந்து என்ன பிரயோஜனம், நானே ஒரு வண்டி வாங்கி அதை ஓட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, பொதுவாகவே மகரம் வந்து ஸ்டேட்டஸ் பார்த்து, ஸ்டேட்டஸ்ஸு, கேலிபரு, டிக்னிட்டி, அந்தஸ்து இதெல்லாம் பார்த்து பழகாது. எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அதனால பழகுறேன். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோட்டீஸ்வரன் வீட்டு பையன் கூட ஒரு குடிசையில் இருக்க பையனோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருப்பான். அவங்க வீட்டில் போய் சாப்பிடுவான். அவங்க அம்மா வைக்கிற மீன் குழம்பு, அம்மா மீன் குழம்பு வச்சா சொல்லுடா அப்படின்னு போயிட்டு இவ்வளோண்டு சாதம்னாலும் அவங்க வீட்டில் போய் சாப்பிடுவான். அவனோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான சர்வன்ஸ் இருந்தாலும் இவங்க வீட்டில் சாப்பிட்றது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி எந்த வித எதிர்பார்ப்பு, பிரதிபலன், ஸ்டேட்டஸு, அந்தஸ்து எல்லாம் பார்க்காத பழகக்கூடிய ஒரு நல்ல ராசி என்ன அப்படின்னா மகர ராசி அன்பர்கள் தான். சரி, மகர ராசி அன்பர்களோட ஒரு குழந்தை பருவம் எப்படி இருக்கு அப்படின்னா எல்லா பிள்ளைங்களும் மாதிரி இவங்களும் வந்து பாருங்க நல்லா சந்தோஷமா வளர்றாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் காலத்துல இவங்களுக்கு வந்து அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சு தாத்தா பாட்டி கிட்ட வளர்றதுக்கான சூழ்நிலையும் ஏற்படுது அப்படின்னா அது ஒரு சிலருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாருங்க இவங்க படிக்கிறாங்க, ஒரு ஸ்கூல் போகிறாங்க. ஸ்கூல் போகும்போது இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றது இருப்பாங்க தானே. ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு பெரிய நெட்ஒர்க் இருக்கும். ஒரு பெரிய நெட்ஒர்க் நல்ல எல்லா, நான் முதலே சொன்ன மாதிரி எல்லார்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஷிப், எல்லாரும் எனக்கு ஃப்ரெண்டு, எல்லார் கூடயும் சகமாக பழ சகஜமாக பழகக்கூடியவங்க. நான் பெருசாக அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, லொட்டு லோசுக்கெல்லாம் பார்க்குறதே இல்லை. அப்புறம் என்ன இருக்குது எனக்கு, எனக்கு எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்ற ஒரு பர்சனாலிட்டி, ஒரு பெரிய நெட்ஒர்க்கே இருக்கும். இவங்க வந்து மகரத்துக்கிட்ட வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை தக்க வச்சுக்கணும். சின்ன சின்ன பொய் வந்து அழகாக சொல்லுவாங்க. எனக்கு வந்து அவன் அவன் என் மேலே பாசமாக இருக்கணும், அதுக்காக நான் சின்ன சின்ன டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணுவேன் அப்படின்றது உண்டு. சின்ன சின்ன டாக்டிக்ஸ் அது ரொம்ப ரசிக்கும்படியாக தான் இருக்கும். அது ஒரு பெரிய குறை அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை.
ஃபேமிலி லைஃப், இப்போ வந்து ஸ்கூல் படிக்கிற பிள்ளை ஒரு காலேஜ் படிக்குது, கொஞ்சம் பொறுப்புகள் வேணும் அப்படின்னா இவங்க ஒரு மெழுகுவர்த்தி மாதிரிங்க. மெழுகுவர்த்தி மாதிரி எப்படின்னா ஒரு காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னும் போதே குடும்ப சுமைகளை தாங்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கும் மேலே வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தம்பி தங்கச்சி அப்பா அம்மா சொந்தம் பந்தம் எல்லாரையும் நல்ல கரை ஏற்றி அவங்கள எல்லாம் அப்லிஃப்ட் பண்ணி சொத்து பத்தெல்லாம் கூட அவங்களுக்கு கொடுத்துட்டு திருப்பி அவங்களுக்கு துரோகம் அப்படின்றத அவங்க இவங்களுக்கு பரிசா கொடுப்பாங்க, அதையும் கவலைப்பட மாட்டாங்க. திருப்பி பிரச்சனை அப்படின்னாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுதான் ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா மகரம் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மெழுகுவத்தி, தன்னை தன்னை வந்து அழிச்சு வெளிச்சத்தை கொடுக்குது பார்த்தீங்களா, அதுதான் மகரம் அப்படின்லாம். எவ்வளோ கஷ்டம் நான் பட்டாலும் பரவாயில்ல, என்னை சார்ந்து இருக்கவங்க நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் மகர ராசி அன்பர்கள். சரி, இவங்களுக்கு வந்து பாருங்க அடுத்து இந்த லவ் அப்படின்றதுக்கு போகலாம். வேலை வேலை செய்யற இடத்துல வந்து பாருங்க எல்லார் கூடயும் சகஜமா பழகுவாங்க. ஒரு பெரிய கன்சர்ன், அப்பா ஒரு பெரிய ஃபேக்டரியே இண்டஸ்ட்ரியே வச்சிருக்காரு அப்படின்னா கூட ஒரு ஒர்க்கரோட போயிட்டு காஃபி குடிக்கிறது, ஒர்க்கரோட போயிட்டு சாப்பாடு சாப்பிட்றது, இதெல்லாம் மகரத்தினோட ஜென்ரலான கேரக்டருங்க. They are born with tendency அப்படின்னு சொல்லலாம். சரி, லவ் லவ் ப லவ் பண்றாங்க அப்படின்னா மகரம் எப்படி லவ் பண்ணுவாங்க அப்படின்னா எனக்கு பிடிச்சிருக்கணும். அவங்க வந்து பாருங்க காசு பணம் அந்தஸ்து மரியாதை கௌரவம் வசதி எதையுமே பார்க்கறது இல்லை. அந்த பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டப்படுது, நல்லா வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுது, நல்ல திறமையான பொண்ணு, ஏழ்மையில இருக்கு, புத்திசாலியான பொண்ணு, வேலை செய்யறதுக்கு தயங்க மாட்டேங்குது, அந்த குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். அந்த குணத்தை பார்த்து மட்டுமே லவ் பண்ணக்கூடியவங்க யாரு அப்படின்னா மகரம் தான். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வேற எதை பத்தியுமே யோசிக்க மாட்டாங்க. இது பையனா இருந்தா, பொண்ணா இருந்தாலும் அதே தான். இப்போ நீங்க கேர்ள்ஸ் மகர ராசி லேடிஸ் நீங்க ஒரு பையனை பாக்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு படம் நம்ம பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, ஒரு வசதியான வீட்டு பொண்ணு வந்து ஒரு மெக்கானிக்கல் லவ் பண்ணும் பார்த்தீங்களா, அந்த அந்த பையன் கூட பைத்தியம் ஆயிடுவான். அந்த மாதிரி ஒரு படம், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான். ஒரு பெரிய கோட்டீஸ்வர வீட்டு பொண்ணா இருக்கும், ஒரு சாதா கூலி வேலை செய்யற பையனை லவ் பண்ணும், பிடிச்சிருக்கும். ஏன் பிடிச்சிக்குது, எதுக்கு பிடிச்சிருக்குன்னா அவன் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றான், அவன் ரொம்ப கஷ்டப்படுறான், அவன் கஷ்டப்படுறதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவன் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றான், அவ்வளோ கஷ்டப்படுறான், ஆஹ் அதனால எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் they won't see status. Status இல்லைங்க, நான் அந்த வீட்டில் போய் எப்படி வாழுவேன் அதெல்லாம் கூட பார்க்க மாட்டாங்க. அதுதான் மகரம். உழைப்பு பிடிக்கும், உழைக்கிறவங்களும் பிடிக்கும், நல்லவங்களும் பிடிக்கும், நல்ல குணம் இருக்கவங்களும் பிடிக்கும், இரக்கம் இருக்கவங்களும் பிடிக்கும், ஈகை பண்றவங்களும் பிடிக்கும், சேரிட்டி கொடுக்குறவங்களும் பிடிக்கும். இப்படி நம்ம சொல்லிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து பெண் ராசி அப்படின்றதால பெரிய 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 பல பிரச்சனைகள்ல முன்ன நின்று அவங்க வந்து இறங்குறதுக்கு, முன்ன நின்று பேசுறதுக்குலாம் கொஞ்சம் பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்னா கூட கொஞ்சம் ஹர்ட் ஆயிடுவாங்க, அழுதுருவாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா மகரத்துல எல்லாருமே கிடையாது, ஒரு சிலர் வந்து பொம்பளை பிள்ளைங்க கொஞ்சம் அழுதே காரியத்தை சாதிச்சிடும். அம்மா கிட்ட ஏதாவது வேணும்னா ஓன்னு அழுவோம், அம்மா செஞ்சிடுவாங்க. அந்த மாதிரி பொம்பளை பிள்ளைங்களையும் நம்ம பார்க்க தான் செய்வோம். சரிங்களா? சரி, அடுத்து மேரேஜ். மேரேஜ் இந்த லவ்லேயே வந்து பாருங்க, இவங்க சிம்மத்தை லவ் பண்ணாலும் விருச்சிகத்தை லவ் பண்ணாலும் அது ஊத்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. அது வந்து பிரேக்கப் ஆயிடும், ஒத்து வராது.
மகரத்துக்கு சிம்மமும் விருச்சிகமும் பேசிக்காக ஒத்து வராது அப்படின்னா இவங்களோட எண்ணங்களும் இவங்களோட செயல்பாடுகளும் இவங்களோட குறிக்கோள்களும் அவங்களுக்கும் அப்படியே entirely these people are different அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு வந்து கனிவு, கரிசனம், அன்பு, பாசம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் தேவை. அதெல்லாம் வந்து அங்கே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இவங்க நினைக்கிறது அவங்க ஆப்போசிட்டாக நினைப்பாங்க, அதை நம்ம சொல்ல முடியாது. இவங்களுக்கு இது குணாதிசயம், அவங்களுக்கு அது இயற்கையான குணாதிசயம். ஸோ இது வந்து செட் ஆகாது. அப்படி மிஞ்சி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா மகரம் கடைசி வரைக்கும் அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண ரொம்பவே ட்ரை பண்ணுவாங்க, ரொம்பவே ட்ரை பண்ணுவாங்க. ரொம்ப முடியாத சுச்சுவேஷனில் தான் சரி நீயாவது நிம்மதியாக இரு, என் கூட நீ நிம்மதியாக இருக்க மாட்டேங்கிற, நீயாவது நிம்மதியாக இரு அப்படின்னு பிரிஞ்சு வர்றது அப்படின்றது சொல்லலாம். சரிங்களா? சரி, அதுக்கடுத்து வந்து பாருங்கள், ஹெல்த் ஓரியன்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது வருமா அப்படின்னா அதுக்கு முன்னாடி உங்களோட கேரியரை பற்றி சொல்லணும் அப்படின்னா வேர்ல்டு வைடு வந்து பார்த்தீங்கன்னா மகரம் எல்லா ஊருக்கும் சுற்றி ட்ரேடிங் பண்ணுறவங்க, வேர்ல்டு வைடு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் செய்கிறவங்க, ஒரு ஃபேக்ட்ரி வச்சுட்டு இருக்கவங்க, இண்டஸ்ட்ரீஸ் வச்சுட்டு இருக்கவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகரம் பெரும்பாலும் மகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்கிராப் பிஸ்னஸ் வச்சுட்டு இருக்கவங்க, இரும்பு சார்ந்த தொழில், பெரிய பெரிய டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வச்சுருக்கவங்க, இவங்கெல்லாம் மகரமாக இருக்கும் பெரும்பாலும். ஓகேங்களா? உங்களுக்கு அந்த இரும்பு சார்ந்த தொழில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். சோஷியல் லைஃப்பில் மற்றவங்களோட இன்ட்ராக்ட் ஆகிறது, மற்றவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, எல்லார் கூடயும் வந்து பழகிறது, இதெல்லாம் பிடிக்கும். அவங்களுக்கு வந்து நிறைய கூட்டம் இருக்கணும், நிறைய கூட்டம் இருந்து நிறைய பேரோட பேசுறது, பழகிறது, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் நல்லா பிடிக்கும். நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதெல்லாம் மகரத்தினோட இயற்கையாகவே ரொம்ப ஒரு உத்தமமான ஒரு குணாதிசயங்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா பெருசாக எல்லாத்துலேயுமே வந்து விட்டு கொடுக்கறது என்னை பொறுத்த வரைக்கும் நான் அது ஒரு பெரிய மைனஸாக நினைக்கிறேன். விட்டு கொடுக்கலாம், எல்லாத்தையுமே விட்டு கொடுக்கறது, ரொம்ப வந்து டெடிக்கேட்டடாக இருக்கிறது, தன்னைத்தானே வருத்தப்படுத்திட்டு மற்றவங்களுக்காக வாழறது, இது வந்து கொஞ்சம் அது தே நம்ம வந்து இந்த காலத்தில் எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் மாறிக்கணும். இவங்களால அது மாறிக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் என் தம்பி, என் தங்கச்சி, எங்கள் அம்மா, என் பொண்டாட்டி, என் புருஷன் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஒரு சின்ன மைனஸாக நான் பார்க்குறேன். சரி, இவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் என்ன குறைபாடுகள் வரும் அப்படின்னா பொதுவாகவே எலும்பு சார்ந்த குறைபாடுகள், இவங்க வந்து நரம்பு சார்ந்த குறைபாடுகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உட்கார்ந்து வேலை செய்யறதை விட ஓடி ஓடி அலைஞ்சி திரிஞ்சு வேலை செய்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு நிறைய நல்லது அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது ரொம்ப கம்மியாக தான் வரும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு எந்த திசை வந்து ரொம்ப ஃபேவராக ஒரு லக்கி டைரக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா தெற்கு திசை அப்படின்னு சொல்லலாம். கலர்ஸ், எந்த கலர் இவங்களுக்கு ரொம்ப லக்கி அப்படின்னா blue, all type of blue. அது வந்து ocean blue, sky blue, royal blue, ink blue, நல்ல டார்க் ப்ளூ, நேவி ப்ளூ எல்லாமே உங்களுக்கு ஒத்து வரும். அதுக்கும் மேலே பிளாக்கும் ஒத்து வரும். புரியுதுங்களா? ஒயிட்டும் ஒத்து வரும். ஏன்னா சுக்கிரனோட ஒரு கலர் அப்படின்றதுனால ஒயிட்டும் நம்ம வந்து சனிக்கு ஃபேவரான பிளானட். ஸோ பொதுவாக அந்த கிரகத்துக்கு அந்த ராசிக்கு பேசிக்கான பிரதான ஒரு கிரகம், ஆளுமையான கிரகம், அவனோட கலர்ஸையும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஃபேவரபிளான நட்பு கிரகங்களோட கலர்ஸையும் நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த விதத்தில் நம்ம ஒயிட் கூட யூஸ் பண்ணலாம். சரி, ஓகே. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்க என் குழந்தை வந்து மகர ராசி குழந்தைங்க, குழந்தைய நான் எப்படி வந்து டேக்கிள் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் மகர ராசி குழந்தைய பெருசாக நீங்கள் டேக்கிள் பண்ண வேண்டியதே இல்லை. ஏன்னா அதுவே உங்கள் மேலே ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக தான் இருக்கும். ஏன்னா ஃபேமிலி ஓரியன்ட் மகரம், குடும்பத்துக்காக தான் வாழ்வாங்க. எனக்கு என் குடும்பம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். சரிங்க, இப்போ எங்கள் நீங்கள் சொன்னீங்க எங்கள் ஒய்ஃப் வந்து, நான் வந்து வச்சுக்கோங்க, எங்கள் ஒய்ஃப் மகரம், எங்கள் ஒய்ஃபை நான் எப்படி டீல் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் பெருசாக யோசிக்க வேண்டாம். அவங்களோட உழைப்புக்கான அங்கீகாரம் அப்படின்றது கொடுங்க, அவங்களுக்குன்ற மரியாதை கொடுங்க, அவங்களுக்குன்னு ஜஸ்ட் ஒரு பாசம் கொடுங்க. வேற எதுவும் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றது இல்லை. ஜஸ்ட் பாசம், ஒரு கன்சர்ன், ஒரு ரெஸ்பெக்ட். பெருசாக ரெஸ்பெக்ட் கூட எதிர்பார்க்கறதில்ல, ஒரு பாசம் கன்சர்ன் அப்படின்றது கொடுங்க. அவங்கள ப்ராப்பராக ட்ரீட் பண்ணுங்க, அது போதும். ஏங்க எங்கள் அம்மா வந்து மகரம்ங்க, உங்கள் அம்மாவை மரிய ம மரியாதை கொடுங்க, மதிப்பு ந மதிச்சு நடங்க. உங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு அம்மா இது செஞ்சாலும் நல்லா இருக்குமா, இது வந்து சூப்பர்மா, நல்லா செஞ்சிருக்க அப்படின்னு ஒரு சின்ன பாராட்டு, அது மட்டுமே போதுமானது, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகரத்தை நீங்கள் ரொம்ப ஈஸியாக சமாளிக்க முடியும். பெருசாக நம்ம வந்து இது ஒரு பெரிய கம்பசூத்திரம்லாம் கிடையாது. மகரத்தை சமாளிக்கிறதுன்றது ஒரு சாதாரண விஷயம். அவங்க உழைப்புக்கான ஒரு மரியாதை அப்படின்றது கொடுங்க, அவங்க மேலே கொஞ்சோண்டு பாசம் கொடுங்க, அது மட்டும் போதுமானது. சரி, இப்போ நான் வந்து மகரம்ங்க, இப்போ இதை பார்த்துட்டு இருக்க லேடிஸ் வந்து மகரம்ங்க நான் இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்க தான் செய்யுது. நாங்கள் என்னை எல்லாம் ஏமாத்திட்டாங்க, நான் அதை பெருசாக கவலைப்படலை. நான் கவலைப்பட்டா தானே அதை பற்றி யோசிக்கிறதுக்கு. நான் பெருசாக கவலைப்படல. ஆனால் எனக்கு என்ன கடவுளோட வழிபாடு பண்ணால் என் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. மகரம் சனியினோட ஆதிக்கம் பெற்றவங்க, நீங்கள் எப்பயுமே சிவபிரானோட காலை பிடிச்சிடுங்க. சனி நிறைஞ்ச சிவபக்தர். அப்போ யார் ஒருத்தர் சிவனை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சனி பகவான் நிறைய நல்லது செஞ்சிடுவார். இது சனி பகவான் மட்டும்தானே நல்லது செய்வான், எல்லா கிரகங்களும் ஈசனோட காலடியில். அப்ப எல்லா கிரகங்களும் நல்லது செஞ்சிடுவாங்க. மகரம் எப்பயுமே நீங்க சர்வேஸ்வரனை வழிபாடு பண்றீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை மேன்மேலும் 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 வளரும் அப்படின்றதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. அதுக்கும் மேல மகரம் எப்பயுமே தே ஹானஸ்ட். எப்பயுமே நீங்க வந்து நேர்மை, நியாயம், தர்மம், சத்தியம், நீதி இதெல்லாம் தவறாதவங்க. அதை எப்பயுமே மெயின்டைன் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கும் போது வாழ்க்கையில அப்லிஃப்ட்மெண்ட் ஆயிட்டே இருப்பீங்க. நீங்க வந்து இதுல ஏதாவது ஒண்ணு எல்லாரும் தப்பு செய்யறாங்க, நம்ம என்ன கொஞ்சம் ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே அப்படின்னு ஒரு சின்ன நீங்க வந்து ஒரு தப்பு செய்றீங்க அப்படின்னா கூட உங்க லைஃப் வந்து பாத்தீங்கன்னா கீழ் நோக்கி போறத நம்மளால உணர முடியும். ஸோ சனியினோட ஆதிக்கம் அப்படின்னாலே சனி எப்படி நீதிமானோ அந்த மாதிரி நீங்களும் உங்களோட இயற்கையான நிறைய நல்ல குணங்களை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. That is more than enough அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.